தூத்துக்குடி மீனவன். நாங்கள் வீட்டில் இருந்து பழைய கஞ்சியும் அது என்னது வெங்காயம் தயிர் எல்லாம் போட்டு கொண்டு வந்தாச்சு. உள்ளே காமிக்க பாருங்க. கடற்கரைக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு காலையிலே. கடை சந்தோஷமாக இருக்கு.
கடற்கரையில் இந்த சாப்பாடை பார்த்தா தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
இருட்டாக இருக்குது, இந்த எரிச்சலாக இருக்குன்னா இட்லியும் எங்கே வச்சிருக்கு.
இதெல்லாம் பார்த்தா எரிச்சலாக இருக்கு. ஆனால் இவளுகளுக்கு அது
நான் போட்டில் மீன் வரும், சரி அதை எடுத்து சுட்டு கஞ்சி குடிச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சி கொண்டு வந்தோம்.
போட்டையே காணும்.
வெங்காயம்.
இது தரேன்.
போட்டு வருது, அது எல்லாம் சின்ன மீன் வருது, எல்லாம் கீர் மீன் சாலையாக வந்துட்டுருக்கு.
எங்க உட்காரணும்?
நாங்கள் நேற்று வச்ச குழம்பு,
மட்டன் குழம்பு,
இங்க உட்காரு, இங்க.
இது தயிர் வெங்காயம் எல்லாம் கிடக்கு, சூப்பராக இருக்கும். அது கூட சேர்த்து வடை.
ஏன் மேல எதுக்கு?
வடை சூப்பர்.
அம்மா எனக்கு வெங்காயம் வடத்தா.
இந்த பிள்ளை கார வடை தானே கேட்டுச்சு.
ஏவா நீ கார வடை தானே கேட்ட,
பாப்பா.
கடைசியில் என் வடையும் வெங்காய வடையும் ஆட்டை போட்டாவ.
கஞ்சிக்கு தானே கார வடை வச்சுருக்கேன். உன் வடையை நீ தின்றுட்ட சரியா? ஆ
மேலே உள்ள மண்.
எல்லாம் கடல் நல்ல குளியல். சீக்கிரம் சாப்பிடணும், போட்டில் மீன் வந்துட்டுருக்கு. இன்னொரு போட்டில் கொடுத்துட்ருக்காங்களா, அதை போய் வாங்கணும்.
நீ போய் வாங்கணுமா?
ஆமாம், நான் தான் போய் வாங்கணும்.
இந்த உனக்கு இவளுக்கு ரெண்டு. நீ இங்கிட்டு வா வர்ஷா, இந்த பக்கம் வா. அவளுக்கும் ஊட்டி விட்டுரு.
அவளுக்கு 2 பேர்த்துக்கு இட்லி, எங்கள் 3 பேர்த்துக்கு கஞ்சி, பழைய கஞ்சி.
நீ ரெண்டு, உனக்கு ரெண்டு. இங்கிட்டு வா. எலும்பிக்கு கஞ்சி தான் இறங்கும். ஐயோ ஐயோ, அதுதான்.
அவ்வளோ கஞ்சி குடித்தாலும் அவளுக்கு உடம்பு வைக்க மாட்டேங்குது.
வெங்காயம் மாப்பிள்ள
வேண்டாம்.
வேறு என்ன உங்களுக்கு வடையா போதுமா?
வடையே போதுமா? போதுமா? தண்ணி ஊற்றவா?
நல்லா தயிரை ஊற்றி விட்ருக்கோம். 3 பாக்கெட் தயிர் உள்ளே ஊற்றியாச்சு.
மாதிரி மிளகாய்.
மிளகாயும் சேர்த்து கடி கடி. நீ சாப்பிடுங்க,
சித்தி இதை மூட.
கேட்டோம் நீனு
நான் சாப்பிட்றேன்.
வெள்ளை வச்சிருக்கு வருஷம் வந்து வச்சிருக்கா.
பாரு, கொண்டா வீடியோ. நீ சாப்பிட்ற வீடியோ எடுத்தால் தானே எல்லாருக்கும் நல்லா இருக்கும்.
அப்பாடி, ஏ அப்பா, நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இவளுக்கு இது உடச்சி கொடுக்கணும்ல சாம்பாரை. இப்படி லீவ் டைம் இப்படி இங்கிட்ட வந்து சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருக்குது.
நாங்கள் வெயில் ரொம்ப ஏறிடும் சொல்லிட்டு கடிக்கட்டும்.
பச்சை மிளகாய் கடிக்க வருஷம்.
சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பி வந்தோம்.
ஆமாம், 6 மணிக்கே வந்துட்டோம்.
ஆனால் இங்கேயே மணி 9 ஆயிடுச்சு. இப்போ 9:30 ஆயிடுச்சு.
இப்போ 9.
மேலே
பரவாயில்ல, இவ்வளோச்சும் கஞ்சி குடிக்கால. நீ கஞ்சி குடிக்க மாட்டேங்க, குடி.
இவங்களுக்கு தான் இறங்காது. நாங்களும் கொடுத்து பார்த்தாச்சு.
ஆ
பார்த்துங்க, எப்படிப்பட்ட குடும்பத்தில் கஞ்சி குடிக்காத ஒருத்தியை பார்த்துக்கோங்க.
கஞ்சி குடி, அதே தான்.
சட்னி சரி,
பரவாயில்ல, வெங்காயத்தை கடிச்சிட்டல.
அவ கஞ்சி குடிப்பா.
கூட்டிட்டா
கறி குழம்பு வேணுமா?
அம்மாடி, கறி குழம்பு ஊற்றிக்கிறியா?
சித்தி சாயுது சித்தி.
தொட்டு சாப்பிடு வேணுமா?
அங்கிட்டு லைட்டாக மண்ணை ஏற்றி விட்டு
சாயிட்டு அது பார்த்துட்டு நீ சாப்பிடு. ஒரு கையில் மண்ணை பாரு, ஒரு இட்லி ஃபுல்லாக மண். நான் நல்லா கழுவிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு தானே சொல்லுவேன்.
கை இட்லி ஃபுல்லாக மண்ணாக்கிட்டு இப்போ கையை கழுவிட்டு இருக்கோம்.
இரு, நல்லா கழுவு. சாப்பிட்டு விடுங்க.
சரி.
மறுபடி கை கழுவிட்டு தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாம், கையை கழுவிட்டு சாப்பிடணும். மீன் வந்துருந்துச்சுன்னா நேரம் ஒரு அவியலோ ஒரு சுட்டோ தின்றுருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும்.
அதை பேம் பண்ணி தான் கஞ்சி கொண்டு வந்தோம்.
கஞ்சி கொண்டு வந்தோம்.
நல்லா இருக்கு பார்க்க, மனசு திருப்தியாக இருக்கு.
அப்ப நம்ம போட்ல மீன் வந்தா சுட்டு சாப்பிடுவா வேண்டாம்?
ம் வேண்டாம், அதுக்கெல்லாம் டைம் இல்லை எனக்கு.
அவ்வளோதான், கஞ்சி குடிச்சாச்சு. இனிமேல் மீன் எங்கே சுட? வெயில் மண்டையை பொளந்துரும்.
பாடா
ம்.
அம்மா நீ சாப்பிடலையா?
கடிச்சு பாரு, உரைக்கா இல்லையான்னு தெரியும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆத்தா
பா
உங்கள் வடை இந்த இருக்கு.
நீ சாப்பிடு.
வடை இருக்கும். வெங்காயம் இதுக்குள்ளே பிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெங்காயம் பச்சை மிளகா அது ஒரு தனி ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும், ஒரு வாடை ஒரு வாசம் ஒன்று அடிக்கும். அதுக்காண்டி தான் வெங்காயம்லாம் பச்சை மிளகாலாம் பிச்சு போடுவாங்க, நல்லாயிருக்கும்.
கடிக்க போறியா?
ம்
அழகா கடிச்சாச்சு பாரு.
கரெக்ட் இல்ல.
மண்டையில் பிடிக்கா?
இங்கே முடி வேறும் காட்டும்,
அது இந்த உருண்டை மிளகா ரொம்ப காட்டமாக இருக்கும்.
நல்லாயிருக்கும். ம்
காரா வடை கஞ்சி.
காரை விட கஞ்சி
ம்.
பருப்பு வடைனாலும் சூப்பராக இருக்கும். கடலை மிட்டாய் சாப்பிட்ருக்கீங்களா?
கஞ்சிக்கா? என்னடா? ஆஹா,
ம் கடலை மிட்டாய் திம்போம். நல்லா 2 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கிட்டு கஞ்சியை குடிப்போம், சூப்பராக இருக்கும்.
ஆத்தா
புதுசாக இருக்கு.
ம்
கடிச்சிடாத மிளகாவே, பிறகு உரைக்கணும் வேலை.
அதான் யோசிச்சுட்டு என்னடா பண்ண.
அதை வச்சுட்டு பேசாம குடி, வெறும் வெங்காயத்தை கடிச்சு.
ம் பழைய குழம்பு,
பழைய குழம்பு அப்பதான் சாப்பிட, எப்பவும் சாப்பிடுங்க.
மட்டன் குழம்பு, மீன் குழம்பு தான் இதோட செமையாக இருக்கும்.
ம்.
அப்பா நேற்று மீன் குழம்பு வச்சிருக்காங்கள.
ம்
நேற்று மீன் குழம்பு வச்சிருக்கலாம்ல.
சூப்பராக இருக்குங்க. நல்ல வேளை இன்றைக்கி வெயில் இல்லை,
எது என்னோடது?
ம்.
இல்லைன்னா எங்கள் வீட்டில் சரியான வெயில் அடிச்சிட்ருக்கு.
நாங்கள் வந்ததுனால
எது என்னோடது?
ம்
எது என்னோடது? எது என்னோடது?
எங்கள் போட்டில் மீன் வந்துட்டு இருக்கு.
சாப்பிட ஊற்றி கொடுக்க.
ஒரு 2 வட்டா கீர் மீன் சாலை, அது என்னடா இன்னொரு போட்டில் கொடுத்து விட்ருக்காங்க. அந்த போட்டு அங்கிட்டு நிற்கும், அதை போய் வாங்கிட்டு வரணும்.
கொடுத்துட்டா இப்போ இன்னும் மறுபடியும் வேறு மீன் பிடிச்சிட்டு வருவாங்களா?
ஆமாம், பிடிச்சிட்டு பையா வருவாங்க.
பாப்பா ஒரு வாய் கஞ்சி.
பாப்பா குடிப்பேன்.
கஞ்சியில் தண்ணி வச்சு சாப்பிட்டுருக்கேன், தயிர் வச்சு சாப்பிட்டதில்லை.
ம், தயிர் தான் நல்லாயிருக்கும்.
தண்ணி
குழம்பு அவ்வளோ இறங்க மாட்டக்க, வடையே போதுன்னு.
வெங்காயம். ம், கஞ்சி அள்ளும்போது வெங்காயம் வந்துடுதா, அதனால வீட்டில் இருந்தால் கஞ்சி தான். இதுதான் பழைய குழம்பு தான். வா,
கீழே போடு.
மீன் மட்டும் இருந்துச்சோ கருவாடை சுட்டு தின்னுருக்கலாம்ண்ணா.
ஆமாம், கருவாடு கொண்டு வந்திருக்கலாம்.
நான் மீன் வர்ற ஞாபகத்துலேயே எடுத்து வந்துட்டேன். அந்த கருவாடை எடுத்துடலாம். ஒவ்வொரு போட்டால் வந்துட்டுருக்கு. மீன் இறக்கிட்டே இருக்காங்க. உனக்கு தெரியாது.
தெரியாது.
ம்,
ரொம்ப ரொம்ப கொஞ்சம்.
வருஷம் கஞ்சிடுமா
ஆமாம்,
இருக்க. வெங்காயத்தும் கழுவி நல்லா இருக்கும். பச்சை மிளகா தின்ட்டியா? ஆனா
இல்லை, திங்கல.
வருஷம் தான் கொடுத்தாரு.
சரி, எல்லாரும் சாப்பிட்றீங்க, எனக்கு எங்கடா சாப்பாடு?
ஆமாம்,
உனக்கு கிடையாது.
உனக்கு வடை இருக்குல்ல,
வடையை சாப்பிட்டு இருந்துக்கிடணும்னு.
இதில் இருக்குமா இன்னும் எவ்வளவோ.
ரொம்ப இதுக்கு தொட்டு தராது.
ரொம்ப தொட்டு கொடுக்கக்கூடாதான் சாம்பாரை.
உரைக்கு ரொம்ப தண்ணி வரைக்கவே வரைக்காது, டேஸ்டா இருக்கும்.
ம், அண்ணாந்து குடி, அண்ணாந்து குடி. ஆ, பழக்கம் ஊற்றிடாத.
யார் பார்த்து கத்துறா?
கல்லாப்பருந்து
யாரு கத்துறாங்க?
மேலே பாரு, இங்கிருந்து பார்த்தா தெரியாது. அப்படி வீட்டு போயிட வேண்டியது தானே.
அவ்வளோதான், போக வேண்டிதான். 9 மணி ஆகிட்டு, நமக்கு அதுக்கு மேலே செட் ஆகாது.
குளிக்கணும்.
குளிக்கணுமா?
நீங்களும் இப்படி பழைய கஞ்சி
கடற்கரைக்கு வந்தீங்கன்னா கொண்டு வந்துருங்கண்ணே.
வெங்காயம் கொண்டு வந்து குடிங்க, நல்லா இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் செமையாக இருக்கும்.
ஆமாம், காலைல எதுக்கு ஹோட்டலுக்கு போய்கிட்டுன்னு.
நீங்கள் அந்த இட்லி விற்கிற போல இந்த கஞ்சி குடிச்சிங்கன்னா வயிற்றுக்குள்ள போகும்போது நல்ல குளிர்ச்சியாக கூலாக இருக்கும்,
குளிர்ச்சி, இந்த சூடுக்கு வெக்கைக்கு நிற்கும்ல, குளிர்ச்சிக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்,
பச்சை மிளகா தின்னு முடிச்சிட்டேன். ஐயோ வரதான்.
சூப்பராக இருக்கும்.
வெளியூருக்கு போனாலும் நமக்கு கஞ்சி தானே தேடுது என்ன, வேறு எந்த சாப்பாடும் தேட மாட்டோம்.
மதுரையில் நான் பாப்பி மட்டும் கஞ்சி ஊற்றுவோம்.
இந்தா
இது எல்லா கடையிலையும் கிடச்சா அதை தான் வாங்கி குடிப்போம்.
கடி.
அதனால வெளியிடம் கஞ்சி தான் பிடிக்கும். 2 இட்லி சாப்பிடணும் போதுமா? 2 சாப்பிட்டாலும் எவ்வளோ சாப்பிட்டா? சாப்பிட்டாலா 2?
வெறும் பால் சாப்பிட்டோம்.
ம்
எனக்கு ஒன்று வச்சு இட்லி நான் சாப்பிட்டு பார்க்கணும்.
ம் ம் எந்தி போ, மண் விழுந்துடாம அப்படியே இரு.
ஓகே பாய். கனவாய் ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம மீன் 2 வட்டா தான் வந்துச்சு. இதெல்லாம் கீரி மீன் சாலை அப்படின்னு சொல்லுவோம். இது பாப்போம் மீதி எவ்வளோ ஏலம் போகுதுன்ட்டு.
4000 ரூபானே.
4000 ரூபா, 5000, 6000, 6200, 6900, 6900, 6950, 7100, 10,
6000, 900, 7100, 40,
எப்பட்டா இல்லை, இந்த 2 வட்டம் இருக்கு.
7140, 7150,
ஆமாம், இந்த 2 வட்டம்
90,
7190, 7190, 7190, 7200,
வேற வழி இல்லைல்ல.
300.
7300, 7350, 7350, 7350, 7350, 7350, 7350.
கனவா மட்டும்.
கேளுங்க, 7350, 7350, 7350, 7350, 7350. என்ன இருங்கண்ணா, வாரண்ணா, இருங்கண்ணா, முருகண்ணா, கிள்ளி பிடிச்சிருக்கேன், இருங்க வாரேன்.
நிக்க இந்த இப்போ ஒரு மீனா போய்கிட்டு
7350, 7350.
அப்படியா, சரி.
ஆமாம், உங்க கேள்விதான். 7350. இருங்க வாரேன், வாரேன், ஒரு நிமிஷம் இருங்க வாரேன். 7350 இருக்கு, அங்க இருக்கு, வண்டியில வச்சிருக்கேன், இருங்க வாரேன். 7350,
நாலு எடுத்துருக்கீங்களா நீங்க?
7350 எடுக்கல, அதை வாரேன். 7350, 7350. ஏன் நம்ம வண்டி எங்க இருக்கு? இங்கிட்டு வாங்க, அதான் கிழிஞ்சால இலக்கு சொல்லுங்க. இங்க கொண்டு வாங்க, இதுக்கு நேரம் கொண்டு வாங்க.
பாத்தியண்ணா 50.
50 கீரி.
கொண்டு வச்சுமா வண்டியை கொண்டு வாங்க.
அந்த இடம் போடு.
7350. 7350. கீரிஞ்சால அந்த வண்டி வருது.
அண்ணே குறப்பு எவ்வளவு?
சரி கேளுங்க, 110 குறைப்பு. ஆமாம், 7350ன்னா 750 ரூபா போயிடும். கேளுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், கேளுங்க. 7360. ஹலோ கனவா 7360 கேளுங்க.
என்ன என்ன
700. 7400. ஆ இந்த வாரம் இருங்க, வாரம் ஒரு நிமிஷம் இருங்க, வாரம் அடிக்கும்.
1000 ரூபா.
7400. 500. 7500. 7500 ரூபா. 7500. 7500. 7500 ரூபா. 7500. 7500 ரூபா. 7500. 7500. 7550. 7550. 600 ரூபா. 50. 700. 50. 7750.
ஏ அப்பா, 7750 ரூபா இந்த கனவா, பீலி கனவா.
7750.
இது எல்லாமே பீலி கனவா தாங்க.
7750 குறைப்பு கொஞ்சம் ஆமாம், 7750. 7750 ரூபா. 7750 எவ்வளோ இருக்கும்? 100 கிலோ சொல்கிறாப்புல. இந்தா கேளுங்க, அப்புறம் சொல்லுங்க. என்ன? ஆ ஆ
ஆ யாருக்கு? குச்சி. சரி ஓகே.
7750.
ஆ சரி, நான் கொண்டு போகிறோம். எங்கே நிற்க வேண்டியது வண்டி? சரி. ஆ
7000.
7550 ரூபா போயிருக்கு. இவ்வளோ கனவா 7550 ரூபாங்க. அப்பா, சரியான விலை.
சரி, ஆ சரி சரி.
வேலை முடிஞ்சிட்டு நானும் ஈசானும் தான் தூக்கிட்டு போக போகிறோம். இப்போ போகலாம், ஒன்று ஒன்றா தூக்கும். வா ஆட்டுப்படி அங்கே பண்ணு, கையை மதிக்கும். ம் போ, தூக்கிட்டு வண்டிக்கு கொண்டு போகணுங்க. பழைய மலைச்சிட்டுக்கல என்ன இல்லை, கை வலிச்சா சொல்லிடு. கோல்னு இது குச்சி மாறின வண்டியா? ஆ சரி, அந்த கூட தூக்கிட்டு வந்துடும்.